நாம இங்கிலீஷும் தமிழும் படிக்கிறோம், அவன் ஹிந்தியும் சேர்த்து படிக்கிறான். ஹிந்தி படிக்கிறதுனால ஒன்றும் இல்லைங்க, ஹிந்தி மொழி தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அவன் எல்லாம் இங்கே ஓட்டு உரிமை ஆயிடுவான், அவன் எல்லாம் இங்கே வந்து நம்ம இதுக்கு அடிமையாக்கிடுவான்.
நம்ம மொழியை படிக்க மாட்டாங்க அவங்க.
எப்படி ஆங்கிலேயரை நாம் உள்ளே அனுமதித்த போது இந்தியா அடிமைக்கு ஆட்பட்டதோ, அதே போல இந்தி மொழியே அல்ல, இந்திக்காரனை உள்ளே அனுப்புவதற்கு இந்தி மொழி பயன்படும்.
தலையில
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி போய் பார்த்தோம்னா எந்த துணி கடையில் போனால் கூட ஒருத்தர் இருப்பான். ஆஸ்பத்திரி போனால் அங்கே துணி தொடைக்க இந்த தரையை தொடச்சிக்கிட்டு இருப்பான், அவன் இந்திக்காரனாக இருப்பான்.
மூட்டை தூக்கிறதுக்கு எல்லாம் அவன் தாங்க பக்கம்.
ஹோட்டலில் போனால் உள்ள சமைக்கிறவன் வந்து சப்ளை பண்ணுறவனும் இந்திக்காரனாக இருக்கான்.
வைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் பார்த்துறாங்க.
எல்லாம் அப்போ இந்தி உள்ளே திணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ஆமாம், இப்போல்லாம் ஹிந்திக்காரன் தான் ஐயா.
ஒரு காலத்தில் இங்கே இருக்கிறவன் போய் இந்தியாவில இருந்து சண்டிகர் போபால்லாம் போய் அங்கே பொழைச்சிட்டு இருந்தான்.
தமிழ்நாட்டுக்கு போகணும்.
இப்போ அங்கே இருக்கவன் இங்கே வரான். அப்போ நாம் முன்னேறி இருக்கோமா இல்லையா? நம்மளை தேடி அங்கே இருந்து வருபவர்கள் இங்கே வந்து பல ஆயிரமா மக்கள், கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்களுக்கு மேலே இந்திக்காரன் தமிழ்நாட்டில் இறங்கியிருக்கான்.
ஆமாம், ரெண்டாவது கிண்டியில் இருக்கான்னு அவன் என்ன நினைக்கிறான்?
அவனுக்கு வாக்குரிமையும் ரேஷன் கார்டும் கொடுன்றான் மோடி. என்ன சொல்றாரு?
ம்.
ஒரே நாடு ஒரே தேசம் ஒரே ரேஷன் கார்டுன்னா, நீங்க ரேஷன் கார்டுக்கு அவனுக்கு கொடுத்தீங்கன்னா வானுக்கு சமமாயிடுவான். உனக்கு அப்புறம் கலைஞர் கூட அவனுக்கு போட்டு தருவான்,
பிஜேபி அவனுக்கு ஓட்டு வேணும் தான்.
அவனுக்கு இலவச பட்டா கொடுப்பான்,
அப்புறம் அவனுக்கு உரிமையும் போயிடும்.
அவனுக்கு எல்லாமே அவனுக்கு சரிசமமா வந்து அவன் நிற்பான்.
அவன் இந்தி
அவன் கூட நீ பேசணும்னா இந்தியில பேசணும், அப்ப நீ இந்தி கத்துக்குவ. இப்படி இந்தியை திணிப்பதற்கு ஒரு பக்கம் இதுதான் நம்மளை சுத்தி இருக்கின்ற பகை, நம்ம வீட்டை சுத்தி இருக்கின்ற பகை மாதிரி நம்ம மொழியை சுத்தி இருக்கின்ற பகை. அதுக்குதான் கலைஞர் அந்த காலத்திலே சொன்னார்.
அண்ணாவுல இருந்து
ஆமா, நீ இந்திய இந்திய சொன்னார், நீ ஓடி வந்த இந்திய பெண்ணே, நீ தேடி வந்த நாடு இது அல்ல, வேறு இடம் போன்னு சொல்லிட்டு அவர் கோஷம் போட்டார். டால்மியாபுரம் அப்படிங்கிறது இந்தி வார்த்தை. ஏ இர்ரா, ஏ வடக்கு இந்தியா அயலக நீ இர்ரா. டால்மியாபுரங்கிறது பேர் வந்து சிமெண்ட் ஃபேக்டரி இருக்கு.
அப்ப டால்மியா
டால்மியாபுரம்ன்றது வந்து இந்தியில இருக்கிற ஒரு வார்த்தை டால்மியாபுரம். அதுக்கு டால்மியாபுரம்னு இருக்கக்கூடாது, அது பேரை அடித்து அடித்து இந்தி மொழி எதிர்ப்பு பண்ணாங்க. இந்திய எதிர்ப்பு பண்ணும்போது கலைஞர் போய் தண்டவாளத்தில் தலையை வச்சார், மொழியை காக்கிறதுக்கு என் உயிரையே கொடுப்பேன்னு. அது சும்மா டிராமாவா? ரயில் விட்டா எழுந்துச்சு ஓடிடுவார் அவரு. அது என்ன மொழியை காப்பதற்கு இந்திய எங்கெல்லாம் எழுதியிருந்ததோ அங்கெல்லாம் தார் கொண்டு அழைத்த இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். இது இந்தி மொழிக்கும் எமக்குமானதல்ல, எங்களுடைய கலாச்சாரத்தை சீரழிவை இந்திக்காரன் கையில எடுத்துக்கொள்வான். இங்க இருக்கின்ற தஞ்சாவூர் மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த களஞ்சியம் தஞ்சை களஞ்சியம், நெற்களஞ்சியம். அங்க என்ன பண்ணான் தெரியுமா? மீத்தேன் வாயு இருக்குடா கீழன்ட்டான். போடுறான் போரு, எத்தனை ஐயாயிரம் ஆறாயிரம் மூவாயிரம் அடிக்கு கீழே, ஆறாயிரம் அடிக்கு கீழே. அதுக்கு மேல அடிச்சா என்ன இருக்கு தெரியுமா? நீர் புகா பாறையில போர் அடிக்கிறான். அங்கதான் வாயு இருக்கு. அது வரைக்கும் நீ போர் அடிச்சுன்னா மேல இருக்க தண்ணி உள்ள போவான். மேல இருக்க தண்ணி உள்ள போச்சுன்னா நீர்மட்டம் கீழே போகும். நீர்மட்டம் கீழே போனா தஞ்சாவூர்ல நெல் விளையாது ஐயா, வறண்டு போயிடும். இதைத்தான் எதிர்த்தோம் நாங்க. மீத்தேன் வாயு கொள்கை தமிழகத்திலே நாங்கள் உயிரோடு இருக்க வரைக்கும் விடமாட்டேனார் கலைஞர். அவர் பிள்ளைங்க அப்படிதான் இருக்காரு. ஆக அடுத்து நம்ம இங்க வந்துருவோம். அது மொழி கொள்கை, மொழியை காப்பாத்துறதுக்கு போராடுற ஒரு இயக்கம் திமுக. அடுத்தது என்ன தெரியுமா? ரெண்டு ஊர், ஒரு ஊர்ல பாய் இருக்காரு. ஒரு ஊர்ல இப்ப எங்க ஊர் பக்கத்துல புலாம்பாடின்னு ஒரு ஊர் இருக்கு, பாய் இருக்காரு. நாங்க அந்தாண்ட இருக்கோம். நம்ம ரெண்டு பேர்த்தையும் அடிச்சுக்க விடுறோம். முஸ்லீம் எல்லாம் நமக்கு விரோதி அப்படின்ற காட்டுறான். இப்ப எங்கேயோ ஒருத்த பாம்பு வச்சா அது ஒரு முஸ்லீமா இருக்கிறான்னு அவனை எடுத்துட்டு எல்லா முஸ்லீமும் ஒழிக்கிறது. ஏன் நம்மால் தப்பே பண்ணலையா? எல்லா திருடும் எல்லா கொலையும் நம்மளும் தான் பண்றான். ஆக குற்றவாளிகள் என்பது எல்லா சமுதாயத்துக்கும் பொதுவானது, நல்லவர்கள் என்பது எல்லா சமுதாயத்துக்கும் பொதுவானது. இந்திய அரசியல் சாசனப்படி இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்களும் வாழக்கூடிய அமைப்பு ரீதியான சட்டத்தை உருவாக்கியவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். எல்லாம் ஒரு இனம், எல்லாம் ஜாதி மத பேதமற்று வாழ வேண்டும், எல்லோரும் மனித இனத்தோடு மனித நேயத்தோடு வாழ வேண்டும். ஜாதி என்ற ஒரு வைத்துக்கொண்டு மணிப்பூர்ல பெரிய கொலை பண்ணான். மேக்சிமம் இங்க இருக்கிற தாய்மார்கள் நான் சொல்றது முக்கால்வாசி பேருக்கு தெரியும். மணிப்பூர்ல டிவியை பார்த்துருப்பீங்க, செல்லை பார்த்துருப்பீங்க. அப்படியே பெண்களை நிர்வாணப்படுத்துறதை இது பண்றது. ஏன்னா அவங்களாம் தாழ்த்தப்பட்டவர்கள். இங்க ஒரு குரூப்பு பெரிய மேல இருந்து கூச்சவன். அப்படி ஒரு இன படுகொலை அங்கே நிலைநாட்டினார்கள். அந்த அரசாங்கத்தை செய்தவர் தான் மோடி, அந்த அக்கிரமத்தை செய்தவர் தான் மோடி. ஆகவே அவர் வந்து எல்லா இடத்துலையும் தமிழகத்தை போல ஒரு அரசாங்கம் நல்ல எங்கேயுமே நடக்கலைங்க. அதாங்க உண்மை. என் வீட்டு புள்ள நல்ல புள்ளன்னு நாங்கள் சொல்லுவது மார்த்தட்டி சொல்லக்கொள்ள முடியும். எங்கள் அரசாங்கம் நேர்மையாக நடக்கிறது. எங்கள் அரசாங்கம் அனைத்து தட்டு மக்களுக்குமாக இருக்கிறது. ஆதி திராவிட மக்களை கை தூக்கி விடக்கூடிய அனைத்து திட்டங்களையும் நாங்கள் போடுறோம். நீங்கள் அர்ச்சகராக முடியும், உங்களுக்கு இடஒதுக்கீட்டில் நீங்க மேலோங்கி வர முடியும். இடஒதுக்கீட்டை வற்புறுத்தியவர் கலைஞர், இயற்றியவர் அம்பேத்கர் அவர்கள்.
ஆதி திராவிடர்களுக்கு அர்ச்சகர் ஆக்கலான்னு ஒரு திட்டத்தை இந்த உலகத்துல எவனாவது போ போட்டிருக்கானா பாருங்க. அந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்கானா பாருங்க. ஏன் தெரியுமா? ஓட்டு போயிடும். நீ எப்ப வந்து ஒரு ஆதி திராவிடருக்கு நீ இந்த சட்டத்தை போட்டியோ உன்னை மேல் ஜாதிக்காரன் ஓட்டு போட மாட்டான். அப்படி இருந்தும் சமூக நீதியை பேணி காத்தவர் தான் நம்முடைய கலைஞர் அவர்கள். அவர் வீட்டு பிள்ளை தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட உங்களுக்காக மன்றாடி கொண்டு இருக்கின்றார். ஏன் கலைஞர் சம்பாரிச்சு வச்சிருக்காரு, பேர் சொல்ல முடியாதா? ஏன் அவர்கள் தந்தை சொல்லிக் கொடுத்த அந்த மந்திரத்தை கையிலே இருக்கின்றார்கள். அவர்கள் காட்டிய வழியிலே இவர்கள் நடந்து செல்கின்றார்கள். இந்த இனத்தை அம்போடு விட்டுவிட முடியாது. இன்னைக்கு ஸ்டாலின் மட்டும் இல்லைன்னா எடப்பாடி இதை அப்படியே கொண்டு ஐயா வச்சுங்க, நீங்க என்ன வேணா பண்ணிக்கங்க, யாரை வேணா எதை வேணா பண்ணிங்க, எந்த சட்டத்தை வேணாலும் போடுங்கன்னுவார். மும்மொழி கொள்கையை ஆதரித்தவர் அவர். இன்னைக்கு போராடணுமே நம்ம, இன்னைக்கு ஒரு போராட்டம் நம்ம வச்சிருக்கோம் நீட் தேர்வுக்கு. அடுத்து இப்போ ஒரு போராட்டம் வச்சோமா, அதுக்கு அந்த எடப்பாடி ஆதரவு தெரிவிக்கும் அந்த எஸ்ஐஆருக்கு.
ஆப்போசிட்
எஸ்ஐஆர் என்பது இப்போ உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். எஸ்ஐஆர்னா இப்ப எல்லாம் ஓட்டு எடுத்துட்டு இருந்தோம்ல வீடு வீடா.
கணக்கு எடுத்தாங்க பாரு, ஓட்டு படிக்கிட்டாங்க பாரு,
இதுல என்ன பண்ணுவான், நம்ம இந்த இப்ப இந்த அம்மா வயசாயிடுச்சா இந்த அம்மா பேர் எடுத்துருவான். இந்த அம்மா போட்டோ இருக்கும், இந்த இந்த அம்மா பே இது பேரு இப்போ எல்லாத்தையும் எடுத்துருவான். இதுல ஒரு இந்திக்காரன் முகத்தை வச்சு அதை போட்டுருவான்.
அவங்க ஓட்டு உயிர் மாதிரி
அவங்க வியாது ஓட்டு வியாது, ஆனா ஓட்டு இருக்கும், ஓட்டு போட வராது. அந்த ஓட்டை அவன் அமைக்கிடுவான். கள்ள ஓட்டு, திருட்டு ஓட்டு போடும்.
ஓட்டு வராது நமக்கு அப்படின்ட்டு அவங்க
இப்ப நீங்க ஓட்டு வந்தாதானே போடுவாங்க. ஒரு நூறு பேர்த்து அது மாதிரி பண்ணிட்டா அந்த நூறு ஓட்டு போடாம அதுல இருக்கும் இந்த வாக்குச்சாவடியில. இந்த நூறு ஓட்டு அவன் கம்ப்யூட்டர்ல ஆப்ரேட் பண்ணுவான்.
அப்படியே தட்டி
அப்ப என்ன பண்ணுவோம், நாம் ஆதிக்க வர்க்கத்தால நம்ம தோத்துருவோம். இதை செய்வதற்கான முயற்சிகள் தான் இது. இதுதான் நாங்க எஸ்ஐஆர் முறியடிச்சிருக்கோம் இன்னைக்கு திமுக. இரவும் பகலுமாக ஒரு மாத காலமாக நாங்கள் போராடி அதை நாங்கள் இது பண்றோம். இதை தேசத்தை காக்கின்ற ஒரு செயல், உங்களுடைய வாக்குகளை காப்பாற்றுறது. வாக்குரிமையே இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்கு? இப்ப இந்த அம்மாவுக்கு வாக்கு இல்லைன்னா யாராவது கூப்பிடுவீங்களா?
ஓட்டு உரிமை தானே நாட்டு உரிமை.
இந்த அம்மா இருக்கு, இந்த ஊர்ல இருக்கு, இந்த அம்மாவுக்கு வாக்கு அந்த லிஸ்ட்ல மட்டும் இந்த பேர் இல்லைன்னு வச்சுக்க, பிரசிடண்ட் நிற்கிற இந்த அம்மாவை தாண்டி போமா, உனக்கெல்லாம் வந்துடல போமா, உனக்கெல்லாம் வெத்தலை பாக்கு கூட கொடுக்க மாட்டாங்க, போயிட்டே இருக்கும்.
ஓட்டு உரிமை தான் நாட்டு உரிமை.
ஆமா, அதனால அந்த மாதிரி நம்மளை ஜனநாயக படுகொலை உலகத்திலேயே பிஜேபி ஆர்எஸ்எஸ் கையில வச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் மாட்டி படைக்கிறார்கள்.
ஹிட்லர் ஹிட்லர் மாதிரி பண்றான்.
ஒரு ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி ஊர் ஊரா கத்துறாரு. எல்லாம் அவனுக்கு வழி வந்தப்போ இப்ப எல்லா மாநிலங்களும் சேர்ந்து கத்துறான். இப்பதான் தெரியுது அவங்க எப்படி ஜெயிச்சுட்டு வந்தான்ட்டு. ஆகவே அவர்களை அவர்கள் எந்த காலத்திலும் தமிழ் இனத்திற்கு நல்லது செய்ய மாட்டார்கள். அவர்களோடு தொடர்புல இருக்கவர் யாரு? எடப்பாடி. இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல விஜய், அவர் என்ன ஆள் தெரியுமா உங்களுக்கு?
அவர் வந்து அரசியலுக்கு வரலீங்க, வர விரும்பல. அவன் சொத்து ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி சம்பாதிச்சு வச்சுட்டான். அதை போய் கையில பிடிச்சிட்டானு. டேய், நீ வந்து இதில் செய்யலைன்னா சொத்தெல்லாம் நாங்கள் இது பண்ணுவோம், நீ வருவாய்க்கு மேலே இது வச்சிருக்க அதை வச்சிருக்க அப்படின்னு சொல்லி மிரட்டி அவனை ஒரு கட்சி ஆரம்பிக்க வச்சு அவனை இன்னைக்கு எங்கேயாவது விஜய் தன் இச்சைக்கு பேசுறாப்லையா பாருங்க. நீங்க நல்லா உத்து பார்த்தீங்கன்னா ஆர்வமே இல்லாம ஒரு அரசியல்வாதி, ஒரு கட்சிக்கு தலைவர். கிட்டத்தட்ட ஒரு இவ்வளோ பேர் செத்தா இப்போ உள்ளூர்ல நம்ம ஊர்ல யாரோ ஒருத்தர் செத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எல்லாம் ஊரே போய் பார்க்கணும், ஊரே விட்டு வாங்க சார், வாங்க உட்காருங்க. பொன்னம்பலம் சார் அவங்க வீட்லாம் நாங்கள் எத்தனையோ காப்பி டீ காப்பி நிறைய குடிச்சிருக்கோம். அவர் ஆரம்பத்துலேருந்து அங்கே தான் வருவோம் வந்து போவோம். அதனால் இன்னைக்கு பெண்களுக்கு எவ்வளோ சலுகை செய்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஸ்டாலினில் இருக்கிற ஒரே நம்பிக்கை இருநூறு சீட்டை வெல்வோம் என்று சொல்வது யாரால தெரியுமா? பெண்களை நம்பிதான். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்க பெண்கள் எம்ஜிஆர் இருக்கும்போது ஒரு அறுபது சதவீதமான பெண்கள் எம்ஜிஆர் மீது பற்று பாசமா இருந்தாங்க. ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு ஐம்பது சதவீதமான மக்கள் ஜெயலலிதா மேல பாசமா இருந்தாங்க. ஏன் தெரியுமா? ஜெயலலிதா நம்ம மாதிரி ஒரு பெண்மணி அப்படின்னு. எம்ஜிஆர் மேல ஏன் பாசமா இருந்தா தெரியுமா? அவர் வந்து பெண்களுக்கு உதவி செய்யறது, பெண்களை ஆபத்திலிருந்து காப்பாத்துறது, இப்படி ஒரு படமெல்லாம் எடுத்து அவர் நல்லவரா தன்னை காட்டி நல்லவராகவே வாழ்ந்தார். படத்துல நடிச்ச மாதிரியே அவர் ஆட்சியும் நல்லதாக செஞ்சார். ஏய் இருப்பா, ஏய் ஏய் பிஸ்கட் இருப்பா, இருப்பா. பிஸ்கட்டை எம்ஜிஆர் எம்ஜிஆர் படம் நடிச்சது மாதிரியே வாழ அவர் முயற்சி பண்ணார். ஜெயலலிதா வந்து ஒரு பார்ப்பனிய பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் ஆட்சி செய்த காலத்திலே பிஜேபியை உள்ள விடாம இருந்தாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. இப்ப ஜெயலலிதா நாங்கள் எதிர்கட்சி இருக்கும்போது நாங்கள் வசைப்பாடினோம், ஜெயலலிதா செய்கிற ஆட்சியை நாங்கள் குற்றம் சாட்டினோம். ஆனால் அந்த அம்மா பிஜேபியை, நாங்கள் கூட பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்கும் போது இந்த அம்மா பிஜேபியை விரட்டி அடித்தார்கள். இந்த தமிழ்நாட்டுக்குள் பிஜேபி வேரூன்ற விடவில்லை அந்த அம்மா. ஆனா எடப்பாடி என்ன பண்ண தெரியுமா? கொண்டு போய் எல்லாத்தையும் மோடி கையிலையும் அமித்ஷா காலிலையும் வீழ்ந்து எழுந்திரிச்சிட்டு வந்துட்டான். காரணம் என்னன்னா, ஜெயலலிதா சம்பாதிச்ச அனைத்து சொத்துக்களையும் அபகரித்திருக்கிறார்கள். கொடநாட்டிலே இருந்த பாண்டு பத்திரம் பணம் பொக்கிஷங்களை எல்லாம் ஆள் வைத்து அடித்து அங்க இருந்த காவலர்கள் எல்லாம் அடித்து தூக்கி விட்டு விட்டார்கள். இன்றளவுக்கு உங்களுக்கு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், எந்த பெண்ணாவது நான் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லிவிட்டால் தளபதியோ நாங்களோ இந்த அரசியலை விட்டு விலகி கொண்டுவோம். ஜெயலலிதா சாவுக்கு என்ன காரணம் என்பதை யாராவது சொல்ல முடியுமா? ஜெயலலிதா எப்படி இறந்தார்கள் என்று சொல்ல முடியுமா?
நேற்று எங்க ஊர்ல ஒரு பாட்டி இருந்தாங்க, நல்லா தனிமையா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆண் இல்லை பெண் இல்லை, ரெண்டு பொட்டை பிள்ளை ஒரு பிள்ளை கட்டி கொடுத்தாங்க, செத்து போச்சு. இன்னொரு பிள்ளை இருந்தது, வரல. இது தனியா வாழ்ந்து தனியாவே இருந்தது. நான் கூட அந்த அம்மாவுக்கு ஒரு வீடு போட்டு, கலைஞர் வீடு போட்டு சொந்தமாகவே கட்டுச்சு. அது அதே கல் எடுத்து வச்சு இது பண்ணும், ஒரு ஆள் இது உதவி வச்சுட்டு கட்டிச்சு. அந்த அம்மா செத்து போச்சு. எங்கேயோ போச்சு, என்னமோ சாப்பிட்டது, வயிற்றால ஓடி செத்து போச்சு. இது சாவுக்கு காரணம் இருக்கா? ஆனா ஜெயலலிதா ஏன் செத்து சொல்லுங்க? இப்ப அம்மா இருக்கும்போது அம்மா அம்மான்னு எல்லாம் காலில் விழுந்தாங்க, மந்திரி ஆனாங்க, பெரிய பெரிய பதவி வாங்கினாங்களே. அந்த அம்மா செத்த பிற்பாடு ஆட்சி யார் ஆட்சி இருந்தது? எடப்பாடி ஆட்சி தானே இருந்தது. எடப்பாடி பழனிசாமி அந்த அம்மா சாவுக்கு ஒரு உண்மையான காரணத்தை அவரால் சொல்ல முடிஞ்சுதா?
சசிகலா தாங்க இருந்தா, யார் இருந்தா? அவ தான் கூட இருந்து ஆ
அதுதான் சொல்றேன். அவர்கள் இவர்கள் தான் இதை செய்தார்கள் என்பதை, இவர்கள் தான் இந்த தவறை செய்தார்கள் என்பதை அந்த கட்சிக்காரர்கள் கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டுமா இல்லையா?
சாக விட்டுட்டு தான் இருந்தா. ஆ
செய்யல.
நரேந்திர மோடி கூட இருந்தான்.
இதுதான் இதுதான் எடப்பாடிக்கும் ஜெயலலிதாவுக்கும் உள்ள வித்தியாசம்.
எல்லாம் மூணு பேரும் சேர்ந்தா நம்மளை கொண்டாங்க.
ஜெயலலிதா தமிழகத்தை அடகு வைக்கவில்லை. எடப்பாடி அமித்ஷாவிடம் அடகு வைக்க முயற்சி செய்தார், அடகு வைத்திருந்தார், காலில் விடுறார்.
காலில் விழுகிறார்.
ஆகவே நாம நம்ம வீட்டை சுத்தி பாதுகாப்பதை போல நாட்டை பாதுகாக்க வேண்டும், நம் மொழியை பாதுகாக்க வேண்டும், இனத்தை பாதுகாக்க வேண்டும். திமுக ஆட்சியில் இருந்தால்தான் எதிர்காலத்திலே உங்களோடு பேரப்பிள்ளை, உங்க பெண்ணா இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் எதிர்காலத்திலே நல்ல நிலைக்கு உருவாக்க முடியும். தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொன்னானே முண்டாசு கவி, அதை இன்னும் பல ஆண்டுகளுக்கு நாம் காப்பாற்ற வேண்டும். தமிழ் இனத்தை காப்பாற்ற வேண்டுமானால் திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். தமிழ் நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் தமிழில் இங்கே இருக்கின்ற தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை நீங்கள் ஆட்சியிலே அமர்த்தி இருக்க வேண்டும். இன்னும் பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகளுக்கு நம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நமக்கு தேவைப்படுகிறது. காரணம், இன்று மற்ற மாநிலங்களை விட இந்த இருங்க சார், இப்ப இங்க இருக்கிற மா ஒன்றிய அரசாங்கம், ஒன்றியம்னா தெரியாது, இப்ப இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் எத்தனையோ ஐம்பது மாநிலங்களுக்கு மேல எங்கேயுமே இந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி கிடையாது. நீங்க மனசாட்சி இங்க எல்லாமே வெளியூர் போறீங்க, இப்ப காசு கொடுத்தும் போறீங்க, இலவச பஸ்லையும் போறீங்க, எல்லா ஊருக்கும் போறீங்க. எல்லா ஊர்லயும் ஊர் கட்டிட்டு இருக்கானா இல்லையா? போன ஆட்சியை விட அதிகமான கட்டிடங்கள் கட்டப்படுகின்றன, அதிகமான சுகாதார வசதி பெறுகிறார்கள், அதிகமான போக்குவரத்து இருக்கிறது, அதிகமான புதிய துணிகளை கட்டுகின்றோம், அதிகமான நாகரிகத்தை உருவாக்கி இருக்கின்றோம், அதிகமான ஆரோக்கியத்தை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இந்திய அரசாங்கம் என்ன செய்தோம்? நாம் எதையெல்லாம் செய்வோம் என்றால் அதை அவர்கள் செய்ய மாட்டார்கள். நாங்கள் நல்லா பெண்களுக்கு ஆண்களுக்கு சரிசமமாக படிக்க வேண்டும், நீட் தேர்விலே வெற்றி பெறுகின்ற அளவுக்கு நாங்கள் படிக்க வேண்டும் என்று நாங்கள் முயற்சிக்கு போவது மும்மொழி கொள்கையில் நீங்கள் கையெழுத்து போட்டால்தான் உங்களுக்கு நாங்கள் தமிழகத்திற்கு உண்டான கல்விக்கு உண்டான மானியத்தை கொடுப்போம், பணத்தை தரமாட்டோம் என்று சொல்கிறார்கள். அந்த பணம் யாருடையது? நீங்கள் கொடுக்கின்ற வரி, நாம் கட்டுகின்ற ஜிஎஸ்டி. இந்த பணத்தை அவர்கள் வாங்கி கொண்டு, யார் இவர்? ஒரு பேருக்கு ஒரு அரசியல் அமைப்புக்காக நீ ஒரு அரசாங்கம் அங்கே நடத்துகின்றீர்கள். ஒரு மாநில அரசாங்கத்திலிருந்து வாங்குகின்ற அந்த வரியை மக்கள் தொகை அடிப்படையில பங்கிட்டு கொடுக்க வேண்டியதுதான் இந்திய அரசுடைய கடமை.
இங்க இருக்கேன்னா பள்ளிக்கூடத்துக்கிட்ட மாமன் போனு கடி,
ஆனால் இவர்கள் நம்மிடமிருந்து பணம் வாங்கிக் கொள்வார்கள், அதை நமக்கு தர மாட்டான்.
மாமன் போனு கடினா.
எங்கெல்லாம் வாக்குரிமைகள் அதிகமாக அவர்கள் ஜெயித்திருக்கின்றார்களோ அந்த மாநிலங்களுக்கு தர.
ஆ சொல்லுண்ணா. ஆ
இந்தியை நீங்கள் பாடமாக ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பணம் தருவோம், இல்லைன்னு தரமாட்டேன்ட்டான்.
சரி. ஆ வரேண்ணா, வரேன் வரேன்.
அதையும் மீறி தான் இன்னைக்கு கல்வி கூடங்கள் நாங்கள் கட்டுகின்றோம், பாடசாலைகள் கட்டுகின்றோம், ஆசிரியர்கள் பணம் தரோம், இலவசமா பஸ்ஸு தரோம். அதே போல பெண்களுக்கு க கலைஞர் உரிமை தொகை. நான் என்ன சொல்றேன், ஒரு ஊருக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு அம்மாவுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்ல, டோட்டலா கணக்கு பண்ணி பாருங்க, தமிழ்நாடு பூரா எவ்வளவு ரூபாய் வரும்?
ஊருக்கு எவ்வளோ வரும் தான் பார்க்கணும்.
ஒரு ஊருக்கு எவ்வளவு வரும்?
அதே போல் எத்தனை கிராமம்
இதை எதற்காக நாங்கள் கொடுக்கின்றோம், எதற்காக தருகின்றோம் தெரியுமா? ஒரு குடும்பத்தில் நான் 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 சொன்னேன், இங்கே இருக்கின்ற சில பேர்களுக்கு தெரியும், நான் ஒரு எம்எல்ஏவுக்கு நின்று நின்னவன். அடுத்து சீட்டு கேட்க போகும்போது என்னை கேட்டாங்க தலைவர், இப்போ இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் வந்து விருதாசலம் தொகுதி ஏன் தோற்றது என்றார்கள். அது சில காரணங்களை நான் சொல்லிவிட்டு நாங்கள் சொன்னோம், தமிழகத்தில் எல்லாம் ஜெயிக்கணும்னா நான் ஒரு ஆலோசனை வச்சுருக்கேன், கேட்பீங்களான்னு கேட்டேன். சொல்லுங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞர் எந்த காலத்திலுமே நம்ம வந்து இந்த டாஸ்மாக்கு சாராயம் என்பது எல்லார் வீட்டிலும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விட்டது. ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளியால அந்த குடும்பத்துக்கு ஒரு இருநூறு முந்நூறு ரூபாய் கொண்டு போய் கொடுக்க முடியல. அவன் குடிச்சிட்டு சீரழிஞ்சிடறான். அவன் வீட்டுக்கு போறதுக்குள்ள எம்டி பையா தான் போறான். அங்க இருக்கின்ற பெண்கள் குழந்தைகளையும் தண்களை வைத்துக் கொண்டு அல்லோலப்படுகிறார்கள். அவலமாக இருக்கிறது. காதிலே ஒரு கடுக்கன் கூட இல்லை. அவங்கள பார்த்தா ஒரு பரிதாபம் இருக்கிறது. தலைவா, நீங்கள் பெண்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னேன். ஒரு இரண்டாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுக்கலாமே என்று சொன்னபோது அங்கே இருந்தவர்கள் எல்லாம், எங்களுடைய கட்சியில இருந்த தலைவர்கள் எல்லாம், எங்கேயா ரூம் போட்டு சிந்தனை பண்ணியா நீ, அதையும் வாங்கி குடிச்சிட்டு போயிடுவாங்கன்னு சொன்னாங்க. எங்களுடைய தலைவர் சொன்னார், நான் நல்ல செய்தி தான், நான் குறிச்சு வச்சுக்கிறேன், ஆவண செய்வோம் என்று சொன்னார்கள். அதே போல் என்ன மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நான் தான் சொல்லில்லை, என்ன மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பார்கள். எங்களை போன்றவர்களாம் சொன்னதின் அடிப்படையில் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்ற அந்த திட்டத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் என்றால்,
தூக்கி இருந்தா நல்லாவே இருந்திருக்கும்.
அதுதான் ஆம்பளை. அதுக்கு ஒரு கதை சொல்றேன். நாங்க போன முறை என்ன சொன்னோம் தெரியுமா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் படிப்படியாக சாராய கடை மூடுவோம்னு சொன்னோம்.
இந்த அம்மா தான் கொண்டு வந்துட்டு போச்சு ஊர் ஊரா சாராய கடை.
உடனே என்ன பண்ண தெரியுமா?
எங்கே சாராய கடை மூடுங்கிற?
குடியாரம் முறை எங்களை கவுத்து விட்டான்.
சாராய கடையை தான் திறந்துக்கிட்டே இருக்குது.
சாராய கடை தூக்கணும்,
நல்லா இப்ப இந்த அம்மா சொல்றது ரைட்டு.
சாராய கடை
நாங்களும் எங்களுக்கு மனப்பூர்வமா அதை தான் நினைக்கிறோம்.
சாராய கடை அது தூக்கணுன்னுக்கு நிறைய பேர் திமுக ஓட்டு போடல.
சாராய கடைனா லஞ்சம் வாங்கிட்டு மூடுறாங்க வச்சுருங்க.
ஓட்டே போடல. ஒரு சதவீதமான ஓட்டுல தான் ஜெயலலிதா அம்மா ஜெயிச்சாங்க போன முறை.
அதுக்குன்னா கவர்மெண்ட்டுக்கு காசே கிடையாது.
காசி வேறங்க, காசிக்காக நம்ம மானத்தை விற்க முடியாது.
எவ்வளவு பேர் குடிச்சிட்டு வீணாகுறாங்க.
அதான் ஒண்ணு. அந்த அதை தான் இன்னைக்கு
சாராய கடை மூடிட்டீங்க, கோட்டர் கடை திறந்து
வாட்டர் கடைக்கு தான் வேகமாக திறந்து விட்டுட்டு அப்புறம் என்ன?
அதுதான் அந்த கேளுமா,
கேளு கேளுங்க கேளுங்க.
அதை தான் இன்னைக்கு வந்து நம்முடைய அரசாங்கத்தில் இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் உரிமை தொகை என்று பேரளவில் பெண்களுக்கானதாக கொடுத்தார். அடுத்தது படிக்கிற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய். அடுத்த படிக்கிற ஆம்பளை காலேஜுக்கு போனான்னா இவன் கேட்டான், சார் நாங்களாம் படிக்கிறோம் எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்க, பெண்களுக்கே கொடுக்குறீங்க, சரி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய். பணம் எங்கம்மா காய்க்குது? மத்திய கரம் ஒன்றும் கொடுக்கல, அரசு திட்டங்களையும் நாங்கள் கைவிடல. ஆக கலைஞர் சொன்னதை போல கடலிலே தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக தான் மிதப்பேன், உங்களை கவிழ்ந்து விட மாட்டேன் என்று சொன்னாரே, அதை நாங்கள் மனதில் வைத்துக் கொண்டு மக்களுக்காக இயக்கம் நடத்துகின்றோம், மக்கள் நலனுக்காக நாங்கள் அரசாங்கம் நடத்துகின்றோம். மக்களுக்கான திட்டங்களை, அடுக்கடுக்கான திட்டங்களை ஒரு நாள் ஒரு நாள் பொழுதாக நாங்கள் சிந்தனை பண்ணி அனைத்து தட்டு மக்களுக்கும் அது சென்றடைகின்ற அந்த நீரோட்டமான அந்த அரசாங்கத்தை நடத்துகின்ற நல்ல முதலமைச்சர் நமக்கு கிடைச்சிருக்கார். அவரை தலை குனிய விடலாமா? தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் பெண்கள் தலை குனிய விடுவார்களா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா,
ஐயா வணக்கம்.
வாங்க வாங்க நான் தலைவர் உட்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாலினுக்கு இருக்கிற பெண்கள் கவுண்டாங்க
பாட்டுன்னு முடியும்.
கலைஞருக்கு கூட பெண்களிடம் இருக்கிற மரியாதையை விட தாயுமானவர் கலைஞர் பெண்களுக்கு சம உரிமை கொடுத்தவர், சொத்துல சம உரிமை கொடுத்தவர். அவருக்கு இருந்த அழகை விட பெண்களுக்கான மனதிலே நீங்கா இடம் பெற்றிருக்கிறவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அவருக்கு ஒரு தலைக்குனிவு ஏற்பட வாய்ப்பில்லை. ஏன்னா அவரு எல்லாம் இந்த நாட்டுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு ஒரு தலைக்குனிவு ஏற்படுமானால் தமிழகத்துக்கு ஏற்பட்டதாக அர்த்தம். தமிழகத்துக்கு ஒரு தலைக்குனிவு ஏற்பட்டதாக இருந்தால் அது அவருக்கு ஏற்பட்டதாக அர்த்தம். ஆகவே நீங்கள் தமிழ்நாட்டை தலைக்குனிய விடாதீர்கள், விடமாட்டோம் என்ற உறுதிப்பாட்டினை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் உங்களிடம் வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் இந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். என்றென்றும் நீங்கள் தளபதி மு க ஸ்டாலினை உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் அண்ணன் தம்பியாக, உங்களோட ஒருத்தராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்லதைத்தானே செய்கிறார் என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.